சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நானும் ஒரு முடிவு எடுத்துள்ளேன். அதற்கான காரணத்தை நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் உன்னை தேடி வந்தேன். உன் துணைக்கு வந்த இந்த நிலைமை இனி யாருக்கும் வரக்கூடாது என்பதில் நான் இப்பொழுது உறுதியாக இருக்கிறேன். என்னுடைய பிடிவாத குணத்தை நான் இதில் காட்டப் போகிறேன். உன் துணைக்கு நடந்த கொடுமை எவருக்கும் நடக்கக்கூடாது. உன் துணை கதறி அழுக காரணம் என்ன, நடந்தது என்ன என்பதை தெளிவாக கூறுகிறேன். பொறுமையாக கேள். நம்பி நம்பிக்கை துரோகம் பெற்றதில் முதலிடம் பெறுவது உன் துணையாகத்தான் இருக்கிறார். அழகான வாழ்க்கையை இழந்து அனாதையாக தவித்து கொண்டு நரகத்தை வாழும் பொழுதே பெற்றுக்கொண்டு இருப்பது உன் துணையாகத்தான் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நரகத்தில் கிடந்து அனுபவிக்கும் வேதனை பார்க்கும் பொழுது என் கண்களில் இருந்து ரத்தம் வருகிறது. அந்த அளவிற்கு அவர் சிரமம் படுவது ஒரே ஒரு தவறால் தான். அந்த தவறும் உன்னை அனாதையாக விட்டு சென்ற காரணம்தான். அந்த ஒரு தவறு மட்டும் அவர் செய்யவில்லை என்றால் அவர் வாழ்வு சுத்தமானது. யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத உன் துணை யாருக்கும் தப்பி தவறியும் கனவிலும் கூட எந்த ஒரு தவறையும் செய்துவிடவில்லை. இப்பொழுது ஆழ்மனதில் உன்னை பற்றி தான் நினைத்து கதறிக்கொண்டிருக்கிறார். அழகான வாழ்க்கையை விட்டு விட்டோமே, அழகான ஒரு உறவை விட்டு வந்து விட்டேனே, இனி அந்த உறவு எனக்கு கிடைக்குமா என்று அழுகாத நாள் இல்லை, கண்ணீர் வடிக்காத நாள் இல்லை. உன் துணையை நினைத்தால் என் உள்ளம் பதறுகிறது. வாழ்ந்தால் உன்னோடு வாழ்வேன், இல்லை என்றால் என் உயிரை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இறைவா என்று அனுதினமும் கேட்டு கதறுகிறது. நீ நினைப்பது போல் எந்த தவறும் உன் துணை செய்யவில்லை. அவர் செய்த ஒரே தவறு கேட்பார் பேச்சை கேட்டு உன்னை அனாதையாக விட்டு சென்ற பாவம்தான் இத்தனை பெரிய தண்டனையை கொடுத்து விட்டது. தண்டனையை அளவுக்கு அதிகமாகவே அனுபவித்து துடித்து வரும் உன் துணைக்கு நீ மன்னிப்பு கொடுப்பாயா என்று உன் சாயப்பாவிடம் சொல்வாயா? என் மனம் வலிக்கிறது. உன் துணையை மன்னித்து ஏற்றுக்கொள்வாயா? நரகத்தில் வாழும் உன் துணைக்கு இனி மிச்சம் இருக்கும் வாழ்க்கையில் சொர்க்கத்தை காட்டுவாயா? உன்னோடு சேர்ந்து வாழ்ந்தால் போதும், அதுவே சொர்க்கம் என்று நினைக்கும் உன் துணைக்கு நல்லதொரு வழியை நீ காட்டுவாயா? உன் துணை வந்தால் ஏற்றுக்கொள்வாயா? பேசாதோடு உன் துணையின் காரணங்களை பற்றி வரவேற்பாயா? நம்பிக்கையோடு காத்திரு, எனக்கு பதில் சொல். உனக்காக நானும் காத்திருக்கிறேன். காலதாமதம் செய்யாமல் நல்லதொரு முடிவை சொல். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.